السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله خير الأنام وعلى آله الأعلام وأصحابه الكرام. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் உரித்தாக. பேரன்புமிக்க பெரியோர்களே, சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய பிரதான கடமைகளில் ஒன்றாக அமையப்பட்டிருக்கிற ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல லட்சக்கணக்கான ஹாஜிகள் முதல் இறை இல்லமாம் கஅபாவை நோக்கி பயணப்படுவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிற காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹஜ்ஜுடைய கடமையை பொறுத்தவரையில் பொதுவாக தமிழ் வழக்கிலே நாம் சொல்லுகிற போது இஸ்லாத்தினுடைய இறுதி கடமை என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். இதை நிறைய பேர் தவறாக விளங்கி வைத்திருக்கிறார்கள்.
அதாவது ஹஜ்ஜுடைய கடமை என்பது இறுதி காலகட்டத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய கடமை. மற்ற எல்லா கடமைகளையும் நிறைவு செய்ததற்கு பிறகு கடைசியாகத்தான் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதாக தவறாக இதை புரிந்து வைத்திருக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய இறுதி கடமை என்ற அந்த வார்த்தையினுடைய நோக்கம் என்னவென்றால், இஸ்லாத்தின் பிரதான கடமைகளான தொழுகை, நோன்பு, ஜக்காத்து உள்ளிட்ட அந்த கடமைகளெல்லாம் அருளப்பட்டதற்கு பிறகு கடைசியாக அருளப்பட்ட கடமை ஹஜ்ஜுடைய கடமை. பெருமானாருடைய மக்கா வாழ்க்கையிலே ஹஜ்ஜு கடமையாக்கப்படவில்லை. மதீனாவிற்கு வந்து பல ஆண்டுகள் கடமையாக்கப்படாமல் இருந்த நிலையில் அவர்களுடைய வஃபாத்திற்கு ஒரு வருடத்திற்கு முன்பாக ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டுதான் ஹஜ்ஜு என்பது இஸ்லாமியர்களின் மீது கடமையாக்கப்படுகிறது. அதற்கு முன்பு உம்ரா என்ற முறை இருந்தது, அது சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருந்தது. கடமையான ஹஜ்ஜு என்பது இஸ்லாத்திலே எப்பொழுது கடமையாக்கப்படுகிறது என்றால், ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு பெருமானாருடைய வஃபாத்திற்கு ஒரு வருடத்திற்கு முன்புதான் அந்த கடமை முஸ்லிம்களின் மீது ஃபர்லாக்கப்பட்டது என்ற அடிப்படையில் தான் இஸ்லாத்தினுடைய இறுதி கடமை என்று அழைக்கப்படுகிறதே தவிர, பிற கடமைகளை எல்லாம் நிறைவேற்றிவிட்டுதான் கடைசியாக இதை நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை இல்லை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா என்ற வசனம் அருளப்பட்டவுடன் இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா என்ன சொல்லுகிறான்? மனிதர்களின் மீது ஹஜ்ஜி என்பது கடமையாக்கப்பட்டு விட்டது. யார் அதற்குரிய தகுதியை பெற்றிருக்கிறார்களோ, பொருளாதார ரீதியாக, உடல் ரீதியாக, இன்ன பிற சூழல்கள் சாதகமாக அமைய பெற்றிருக்கிற நிலையில் யார் அதற்குரிய தகுதியையும் சக்தியையும் பெற்றிருக்கிறாரோ அவர்கள் மீது ஹஜ்ஜி கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்ற வசனம் அருளப்பட்டவுடன் மிம்பரிலே ஏறிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன் நாஸ் இன்னல்லாஹ கத ஃபரல அலைக்குமுல் ஹஜ்ஜ. மக்களே, அல்லாஹு தஆலா ஹஜ்ஜுடைய கடமையை நம் மீது விதியாக்கி இருக்கிறான். எனவே ஃபஹுஜ்ஜு, அதற்கான வாய்ப்பை பெற்றவர்கள் அதற்கு தயாராகுங்கள் என்று மஸ்ஜிது நபவியிலே வைத்து பொது அறிவிப்பு செய்யப்படுகிறார். மதீனாவிலே மட்டுமல்ல, மதீனா அல்லாத பல்வேறு பகுதிகளிலே எங்கெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் இருந்ததோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் இந்த அறிவிப்பு எடுத்துச் செல்லப்படுகிறது. எல்லோரும் ஹஜ்ஜிக்கு அந்த ஆண்டு ஒன்று கூடினார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். இங்கே பெருமானார் சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், ஹஜ்ஜுடைய கடமை விதியாக்கப்பட்ட உடனேயே மக்களுக்கு அவர்கள் சொன்ன வார்த்தை, யார் அதற்குரிய தகுதியை பெற்றிருக்கிறீர்களோ, ஆற்றலை பெற்றிருக்கிறீர்களோ அவர்கள் உடனடியாக புறப்படுங்கள் என்று நபி அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள். அடுத்து இந்த கடமை அருளப்பட்டதற்கு பிறகு அடுத்தடுத்த நாட்களிலே பெருமானாருடைய ஆர்வமூட்டுகிற அந்த வார்த்தைகளை பார்க்கிற போது நபி அவர்கள் சொன்னார்கள், தஅஜ்ஜலு ஹஜ் இலல் ஹஜ்ஜி, ஹஜ்ஜுடைய கடமையை நீங்கள் விரைவுபடுத்துங்கள். ஹஜ்ஜி என்ற அந்த வாய்ப்பு உங்களுக்கு அமைய பெருமையானால், அதை நிறைவேற்றக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படுமையானால் அதை நீங்கள் தாமதப்படுத்தாதீர்கள், அதை நீங்கள் விரைவுபடுத்துங்கள். பெருமானார் காரணம் சொன்னார்கள், ஏனென்றால் யாருக்கு எந்த நேரத்தில் எந்த இடையூறு ஏற்படும் என்பது யாருக்கும் தெரியாது. இன்றைய சூழலில் நாம் இருக்கிறோம், நம்மிடத்திலே வசதி வாய்ப்பு இருக்கிறது, உடல் ரீதியான ஆற்றல் இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறோம், உடல் உறுப்புகள் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் அடுத்தடுத்த காலகட்டங்களிலே இது நீடிக்கும் என்பது யாருக்கும் எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. இன்றைக்கு கோடிக்கணக்கான பணங்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் அடுத்த சில மாதங்களிலே ஒன்றுமில்லாதவர்களாக நடுத்தெருவிலே நிறுத்தப்பட்டு விடலாம். இன்று ஆரோக்கியமாக இருக்கின்ற பலர் இன்னும் அடுத்தடுத்த மாதங்களிலே ஆரோக்கியத்தை இழந்து விடலாம். எத்தனையோ நபர்களை நாம் பார்க்கத்தானே செய்கிறோம். கம்பீரமாக நடந்து வந்தவர்கள் அடுத்தடுத்த சில ஆண்டுகளிலே ஏற்படுகிற நோய்களின் காரணமாக, ஆரோக்கியமின்மையின் காரணமாக அவர்களுடைய தோற்றமே அப்படியே மாறி போய் விடுவதை நாம் பார்க்கிறோம். எத்தனை நபர்களை நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். பெருமானார் சொல்லுகிறார்கள், யாருக்கு எந்த நேரத்தில் எந்த இடையூறு ஏற்படும் என்பது நமக்கு தெரியாது. அதனால் ஹஜ்ஜுடைய வாய்ப்பு உங்களுக்கு வருகிறதென்றால், அதற்குரிய சூழல்களை நீங்கள் பெறுகிறீர்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் தாமதப்படுத்தாதீர்கள், உடனடியாக அதை புறப்படுவதற்கு நீங்கள் தயாராகுங்கள். நமக்கு பிற கடமைகள் இருக்கிறது, நமக்கு வயசுதான் கம்மியாகத்தானே ஆகியிருக்கிறது, இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருக்கிறது, ஒரு 55-60 வயதிற்கு மேலாக நாம் யோசிக்கலாம் என்று எண்ணுகிற மனோநிலை நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய வழிகாட்டுதல் அப்படிப்பட்டதல்ல. ஹஜ்ஜை பொறுத்தவரையில் அதற்கு வயது என்பது ஒரு காரணம் இல்லை, சூழல் தான் காரணமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு அதற்குரிய சூழல் வாய்க்கப்படுமேயானால் அதை நீங்கள் உடனடியாக நிறைவேற்றுவதற்கு தயாராகுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பல்வேறு கட்டங்களிலே ஆர்வமூட்டி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கடுத்து ஹஜ்ஜுடைய அந்த வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரையில், அந்த நடைமுறைகளை பொறுத்தவரையில் ஒரு நீண்ட பாரம்பரியத்தை கொண்ட நடைமுறையில் நம்மை நாம் இணைத்துக் கொள்ளுகிறோம். உலகம் தோன்றிய நாளிலிருந்து எந்த ஒரு இபாதத் தொடர்ந்து செய்யப்பட்டு வந்திருக்கிறதோ அந்த ஒரு தொடர் இபாதத்திலே நம்மை நாம் இணைத்துக் கொள்ளுகிற ஒரு பெரும் பாக்கியம் அதன் மூலமாக கிடைக்கிறது.
ஹஜ்ஜுடைய அந்த செயல்பாடுகளை பற்றி ஹதீஸ்களிலேயும் வரலாற்று நூல்களிலேயும் கிடைக்கப்பெறுகிற தகவல்கள் என்னவென்றால், இந்த உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களுமே ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றி இருக்கிறார்கள். லட்சக்கணக்கான நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். 25 நபிமார்களை குறித்த பெயர்கள் தான் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலே சொல்லப்படாத லட்சக்கணக்கான நபிமார்கள் மனித சமுதாயத்தை சீர்படுத்துவதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஷரியத்துக்கள் காலத்துக்கு ஏற்ப மாறுபட்டதாக இருந்திருக்கிறது, வணக்க வழிபாடுகளில் மாற்றம் இருந்திருக்கிறது. ஆனால் எல்லா நபிமார்களும் காபத்துல்லாவை தவறாமல் ஹஜ்ஜி செய்திருக்கிறார்கள் என்பது மட்டும் வரலாற்று ரீதியாக நிரூபிக்கப்பட்ட செய்தியாக இருக்கிறது. ஒரே ரெண்டே ரெண்டு நபிமார்கள் மட்டும், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இரண்டு நபிமார்கள் மட்டும்தான் ஹஜ்ஜுடைய கடமையை அவர்கள் நிறைவேற்றவில்லை, அதற்குரிய வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறார். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் இந்த ரெண்டு பேரை தவிர இந்த உலகத்திற்கு மனித குலத்தின் வழிகாட்டியாக வந்த அத்தனை நபிமார்களும் காபத்துல்லாவை வலம் வந்திருக்கிறார்கள். காபாவிலே ஹஜ்ஜுடைய அந்த கிரியைகளை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த வரலாற்று செய்தி நமக்கு எதை சொல்லுகிறது என்றால், காபத்துல்லாவிலே போய் நாம் மிதிக்கின்ற போது, அந்த இடத்திலே நம்முடைய கால்களை பதிக்கின்ற போது, அந்த ஊரிலே நாம் காற்றை சுவாசிக்கின்ற போது, அங்குள்ள உணவுகளை உட்கொள்ளுகிற போது, அரஃபா, முஸ்தலிஃபா, மினா உள்ளிட்ட அந்த பகுதிகளிலே தங்குகின்ற போது என்ன ஒரு உணர்வலையை பெறுகிறோம் என்றால், லட்சக்கணக்கான நபிமார்களும் இருந்த இடத்திலே நாமும் இருக்கிறோம் என்ற ஒரு பெருமிதம் ஏற்படுகிறது. அந்த உணர்வு நமக்கு ஏற்படுகிறது. அவர்கள் சுவாசித்த காற்றை நாமும் சுவாசிக்கிறோம், அவர்கள் அருந்திய தண்ணீரை நாமும் அருந்துகிறோம், அவர்கள் இருந்த இடங்களிலெல்லாம் நாமும் கடந்து செல்லுகிறோம் என்று நினைக்கின்ற போது மிகப்பெரிய ஒரு பாரம்பரிய மிக்க அந்த வரலாற்று சங்கிலி தொடரிலே நம்மையும் நாம் இணைத்துக் கொள்கிறோம். நபிமார்களுடைய உணர்வுகளோடு நாமும் சங்கமித்து விடுகிறோம் என்ற ஒரு உணர்வு ஹஜ்ஜுடைய இபாதத்தின் மூலமாக கிடைக்கிறது. வேறு இபாதத்துக்கள், வேறு வணக்க வழிபாடுகள், நபிமார்களுக்கு நபிமார்கள் மாறுபட்டிருக்கலாம். ஆனால் ஹஜ்ஜுடைய அந்த கடமையை நிறைவேற்றுவதிலே எல்லா நபிமார்களுடைய செயல்பாடுகளும் ஒன்றுபட்டிருக்கிறது. எல்லா நபிமார்களும் அந்த காபத்துல்லாவை தரிசித்திருக்கிறார்கள், தவாஃப் செய்திருக்கிறார்கள், சஃபாவை மர்வாவுக்கு மத்தியிலே இருக்கின்ற அந்த இடங்களில் நடந்திருக்கிறார்கள், முஸ்தலிஃபா, மினா உள்ளிட்ட அந்த பகுதிகளிலே அவர்கள் தங்கியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் போது நபிமார்களுடைய உணர்வுகள் ஒன்றித்து போயிருக்கிற அந்த இடத்திலே நம்முடைய உணர்வுகளும் சங்கமிக்கிறது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனால் வாழ்நாளில் ஒரு முறையாவது அந்த பாக்கியத்தை நான் பெற வேண்டும் என்ற அந்த பேராவல் முஸ்லிம்களாகிய ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். எனக்குத்தான் அது கடமை இல்லையே, நான் என்ன வசதியோடா இருக்கிறேன், கஷ்டப்பட்டு கொண்டுதானே இருக்கிறேன் என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது. அல்லாஹ் நாடினால் ஒரு கணப்பொழுதில் இது சாத்தியமாகும் என்ற அந்த வைராக்கிய உணர்வோடு நானும் அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், நானும் அந்த இபாதத்துக்களிலே ஈடுபட வேண்டும் என்ற ஆர்வம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்பதை இந்த செய்திகள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. எல்லா நபிமார்களை பற்றி வருகிற போது எல்லோரும் ஹஜ்ஜுடைய அந்த செயல்பாடுகளை செய்திருந்தாலும் கூட எல்லா சமுதாயத்திற்கும் அது கடமையாக்கப்பட்டிருந்ததா என்பதை பார்க்கிற போது திருக்குரானுடைய விரிவுரையாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், முறையாக கடமையாக்கப்பட்டது என்று எடுத்துக்கொண்டால் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலகட்டத்திலிருந்து கடமையாக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். அதற்கு முன்னால் இருந்த நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு ஹஜ் செய்திருக்கிறார்கள். திர்மிதி போன்ற நூல்களிலே கூட, பைஹக்கி போன்ற நூல்களிலே கூட ஒரு செய்தி வரும். பெருமானார் சொல்லுவார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு வந்ததற்கு பிறகு அவர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் காபத்துல்லாவை ஹஜ்ஜி செய்துவிட்டு அவர்கள் இருந்த பகுதிக்கு அவர்கள் சென்று கொண்டிருக்கிற போது மலக்குமார்களில் சில பேர் சந்திக்கிறார்கள். ஆதமே, நீங்கள் எங்கு சென்று வருகிறீர்கள் என்று கேட்கும் போது பெருமானார் சொல்லுகிறார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களிடத்திலே சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கிணங்க காபத்துல்லாவை தரிசித்து விட்டு நான் வருகிறேன், ஹஜ்ஜி செய்து விட்டு நாங்கள் வருகிறேன் என்று சொன்னவுடன் அந்த மலக்குமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திடத்திலே சொன்னார்களாம், உங்களை படைப்பதற்கு முன்பாக மலக்குமார்கள் அந்த கடமையை நிறைவேற்றினார்கள். மனித இனத்திற்கு மட்டுமல்ல, அதற்கு முந்தைய காலகட்டத்திலேயே ஹஜ்ஜுடைய கடமை இருந்திருக்கிறது என்பதை இந்த செய்தி சொல்லுகிறது. அதாவது மலக்குமார்கள் முதன் முதலாக ஹஜ்ஜு செய்தார்கள். அதற்கு பிறகு மனித இனம் படைக்கப்பட்டதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ் செய்தார்கள். அவர்களுடைய தொடரிலே வந்த அத்தனை நபிமார்களும் ஹஜ்ஜுடைய காரியங்களில் தன்னை ஈடுபடுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி எல்லா நபிமார்களும் அந்த கடமையை நிறைவேற்றி இருந்தாலும் கூட அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே உள்ள அந்தந்த சமூகங்களுக்கு அது கடமையாக்கப்பட்டிருந்ததா என்று பார்த்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலகட்டத்திற்கு பிறகுதான் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அது கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இதை அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். சூரத்துல் ஹஜ்ஜுடைய அந்த அத்தியாயத்திலே, சூரத்துல் ஹஜ்ஜுடைய அந்த பல்வேறு வசனங்களிலே ஹஜ்ஜுடைய பல்வேறு காரியங்களை பற்றி பேசுகிற இறைவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காபாவை புனர் நிர்மாணம் செய்தவர்கள் கட்டி எழுப்பிய போது காபா ஆரம்பத்திலேயே இருக்கிறது, மலக்குமார்களால் கட்டப்பட்ட கட்டிடம். அது ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் சிதிலமடைந்து மீண்டும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே ஏற்பட்ட வெள்ளப்பிரளயத்தின் மூலமாக காபாவினுடைய கட்டிடம் அழிக்கப்பட்ட நிலையில் அதற்கு பிறகு வந்த பல்வேறு நபிமார்களும் அதை புதுப்பித்திருக்கிறார்கள், அதை அடையாளம் கண்டிருக்கிறார்கள். அதில் பிரதானமானவர்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அந்த இடம் அடையாளம் காட்டப்பட்டு அந்த கட்டிடத்தை கட்டி எழுப்புமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவுடன் அதை கட்டி முடிக்கிறார்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துணையோடு. நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு. இப்பொழுது கட்டி முடிக்கப்பட்டவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இதை ஹஜ்ஜி செய்ய வேண்டும் எனக்கு நீ என்று நீ எனக்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறாய். ஹஜ்ஜுடைய செயல்பாடுகளை நான் என்னென்ன செயல்பாடுகளை எப்படி எப்படி செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியாது, நீ எனக்கு சொல்லித்தாய் என்று சொன்னவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை நேரடியாக அல்லாஹ் தஆலா காபத்துல்லாவிற்கு அனுப்புகிறான். அவர்கள் அணு அணுவாக அந்த ஹஜ்ஜுடைய அமல்களை சொல்லிக் கொடுக்கிறார். ஹஜ்ஜுடைய முதல் வழிகாட்டி ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவர்களிடமிருந்து நேரடியாக பாடம் பெற்ற முதல் மாணவர் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இன்றும் கூட ஹஜ் உம்ராவிற்கு செல்லுகிற போது மார்க்க அறிஞர்களை வழிகாட்டிகளாக அழைத்து செல்கிறார்கள் அல்லவா? எந்த இடத்தில் எப்படி செயல்பட வேண்டும், எந்த அமல்களை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதற்கு வழிகாட்டிகள் அழைத்து செல்லப்படுகிறார்கள் அல்லவா? அல்லாஹ்வின் மூலமாக நேரடியாக அனுப்பப்பட்ட முதல் வழிகாட்டி, ஹஜ்ஜுடைய வழிகாட்டி ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவர்களிடமிருந்து நேரடியாக பாடம் படித்த முதல் நபர் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் அந்த தவாஃபுடைய முறைகள், எத்தனை தவாஃப் செய்ய வேண்டும், மக்காம இப்ராஹிமிலே தொழுவது சம்பந்தமான விஷயங்கள், அந்த சை செய்வது, தொங்கோட்டம் ஓடுவது சம்பந்தமாக, அரஃபா முஸ்தலிஃபாவிலே தங்குவது சம்பந்தமாக அத்தனை செயல்பாடுகளையும் அணு அணுவாக ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தின் மூலமாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த அமலை முதன் முதலாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கடமையாக்கப்பட்ட நிலையில் அதை நிறைவேற்றுகிறார்கள். அப்படி நிறைவேற்றி முடித்த உடன் தான் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உத்தரவு வருகிறது. அல்லாஹ் சூரத்துல் ஹஜ்ஜிலே சொல்லுகிறான், வஅத்தின் ஃபின் நாசி பில் ஹஜ், இப்ராஹிமே, நீங்கள் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றி விட்டீர்கள், இப்பொழுது உலகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள், காபத்துல்லாவை நோக்கி எல்லோரையும் அழையுங்கள், ஹஜ்ஜிக்காக அழைப்பு விடுங்கள். நீங்கள் அழைப்பு விடுத்தீர்கள் என்றால் எழுத்தூக்க எல்லா பகுதிகளிலிருந்தும் நடந்த நிலையிலேயும் அவர்கள் வாகனித்த நிலையிலேயும் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் உங்களிடத்திலே ஹஜ்ஜிக்காக வருவார்கள், நீங்கள் அழைப்பு விடுங்கள் என்று சொன்னதிலிருந்துதான் இந்த உம்மத்தின் மீது ஹஜ்ஜி கடமையாக்கப்பட்டது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார். அதற்கு முன்பு எல்லா நபிமார்களும் செய்தார்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு செய்தார்கள். ஆனால் அந்தந்த உம்மத்துக்களுக்கு கடமையாக்கப்பட்டிருந்ததா என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உம்மத்தில் இருந்துதான் ஹஜ்ஜி என்பது அந்தந்த உம்மத்தினருக்கு கடமையாக்கப்பட்டது. இப்ப அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உத்தரவு வருகிறது, மக்களை எல்லாம் நீங்கள் அழையுங்கள் என்று சொன்னவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த இடத்தில் இருந்து கொண்டு நான் அழைத்தால் அது எப்படி இந்த உலகம் முழுவதும் சென்றடையும் என்று கேட்கும் போது அல்லாஹ் சொல்லுகிறார், அழைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்று அல்லாஹ் சொல்லுகிறார். சமூக ஊடகங்கள் வளர்ந்துவிட்ட காலகட்டத்தில் நாம இருக்கிறோம். ஒரு இடத்திலிருந்து அறிவிப்பு விடுக்கப்படுகிற செய்தி அடுத்த வினாடி உலகம் முழுவதும் பரவி விடுகிற ஒரு காலகட்டம். அதற்கான சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்ட காலகட்டத்தில் நாம இருக்கிறோம். ஆனால் இந்த சாதனங்களுக்கே இந்த ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னால் எல்லாவற்றையும் படைத்த இறைவனுக்கு அந்த ஆற்றல் இருக்காதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திடத்திலே அல்லாஹ் சொன்னான், நீங்க இந்த இடத்துல நின்று கொண்டு சப்தமிட்டு அழையுங்கள், அந்த சப்தத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு என்று சொன்னான். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்களுக்கு அந்த காபாவினுடைய ஹரமுடைய அந்த எல்லையிலே நின்று கொண்டு அவர்கள் அறிவிப்பு விடுத்தார்கள். மக்களே, வரலாற்று நூல்களிலே பார்க்கிறோம், மக்களே, அல்லாஹு தஆலா ஒரு இறை இல்லத்தை கட்டி எழுப்பி இருக்கிறான், அதை ஹஜ் செய்வதற்கு உங்கள் மீது கடமையாக்கி இருக்கிறான், எனவே நீங்கள் புறப்படுங்கள் என்று அவர்கள் அறிவிப்பு செய்தவுடன் அந்த சப்தம் உலகில் உள்ள எல்லோருக்கும் கேட்கும் விதத்திலே அல்லாஹ்வின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த நேரத்தில் உயிரோடு இருந்தவர்கள், அந்த நேரத்தில் பிறந்தவர்கள், அந்த நேரத்தில் பிறக்காமல் இந்த உலகத்திலே தங்களுடைய தாய்மார்களுடைய கருவறைகளிலேயும் தங்களுடைய தந்தையர்களுடைய முன்னோர்களுடைய அந்த முதுகந்தண்டிலேயும் இருந்த அத்தனை பேருக்கும் அல்லாஹு தஆலா அந்த வார்த்தையை கேட்கின்ற ஆற்றலை கொடுத்தார். அந்த நேரத்தில் யாரெல்லாம் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் அந்த அழைப்பை கேட்டவுடன் இறைவா இதோ நாங்கள் வந்துவிட்டோம் என்று பதிலளித்தார்களோ அத்தனை பேருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். நம்மும் அந்த பாக்கியம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம துஆ செய்கிறோம். அல்லாஹு தஆலா அந்த நசீபை நம் அனைவர்களுக்கும் கொடுப்பானாக. அந்த நேரத்திலே பதிலளித்த மக்களில் ஒருவர்களாக நம்மையும் அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. ஆக அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வார்த்தைகள் என்ன சொல்லுகிறது என்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அழைக்க சொன்னவுடன் அவர்கள் அழைத்தார்கள். யாரெல்லாம் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று பதிலளித்தார்களோ அவர்கள் இன்றும் அந்த தல்பியாவை சொல்லிக் கொண்டு காபாவிற்கு வருவார்கள். யார் அன்றைக்கு அந்த பதிலை அளிக்கவில்லையோ அவர்களுக்கு அந்த நசீபு கிடைக்காது என்று எழுதப்பட்டிருக்கிறார். அல்லாஹு தஆலாவுடைய நாட்டம் எல்லா இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அது கிடைக்க வேண்டும் என்று நாம் ஆதரவு வைக்கிறோம். ஆக ஹஜ்ஜுடைய கடமை என்பது எல்லா உம்மத்தினர்களுக்கும் இருந்திருக்கிறது என்பதை கடந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உம்மத்திலிருந்து அது முறையாக கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. மற்ற நபிமார்கள் எல்லாம் ஹஜ்ஜுடைய அந்த செயல்பாடுகளை செய்திருக்கிறார்கள். கடமை என்ற அடிப்படையில் பார்த்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலகட்டத்திலிருந்து அது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொடரிலே வந்த நபிமார்கள் எல்லாம் அதை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அவரவர்களுடைய உம்மத்தினர்கள் அவரவர்களுடைய காலத்தினுடைய சூழலுக்கு தக்கவாறு அதை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அந்த வரிசையிலே கடைசியாக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினருக்கு ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு இது அதிகாரப்பூர்வ கடமையாக பிரகடனப்படுத்தப்படுகிறது. இந்த ஆண்டிலிருந்து நீங்கள் ஹஜ்ஜிக்கு வாருங்கள் என்று பிரகடனப்படுத்தப்பட்டதற்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் இறை இல்லத்தை நோக்கி படையெடுத்து வருகிற அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், ஹஜ்ஜுடைய கடமை என்பது அது மலக்குமார்களுடைய காலகட்டத்திலிருந்து பின்பற்றப்பட்டு வருகிற ஒரு நடைமுறையாக இருக்கிறது. அதிலே நம்மை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஒவ்வொரு இஸ்லாமியர்களுடைய இதயத்திலேயும் இருக்க வேண்டும். பெருமானார் சொல்லுவார்கள், நபிமார்கள் எல்லோரும் ஹஜ்ஜு செய்தார்கள் என்று சொல்லுகிற போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட கடைசி காலகட்டத்தில் ஹஜ்ஜு செய்துவிட்டுதான் இந்த உலகத்தை விட்டு மறைவார்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய நம்பிக்கைப்படி அவர்கள் இன்னும் மரணத்தை சந்திக்கவில்லை, அவர்கள் சிலுவையில் அறையப்படவில்லை, மாறாக இறைவனின்பால் உயர்த்தப்பட்டிருக்கிறார். கடைசி காலகட்டத்தில் மீண்டும் இந்த உலகத்திற்கு வருவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு இன்னும் மரணம் ஏற்படவில்லை, அவர்கள் உயிரோடு உயர்த்தப்பட்டிருக்கிறார். நம்முடைய நம்பிக்கை அதுதான். கடைசி காலகட்டத்திலே தஜ்ஜாலுடைய வருகைக்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை அமைந்திருக்கும். தஜ்ஜாலை அவர்கள் கொலை செய்வார்கள், இந்த உலகத்தில் நீதியை நிலைநாட்டுவார்கள், ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்வார்கள் என்றெல்லாம் ஹதீஸ்களிலே வருகிறது. அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற ஒரு செய்தி முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது. அதிலே பெருமானார் சொல்லுகிறார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடைசி காலகட்டத்திலே இந்த பூமிக்கு இறங்கி வருகிற போது தஜ்ஜாலை கொலை செய்ததற்கு பிறகு அவர்கள் இஹ்ராமுடை அணிந்தவர்களாக மக்காவை நோக்கி வருவார்கள், காபத்துல்லாவிலே ஹஜ்ஜி செய்வதற்காக வருவார்கள். ஹஜ்ஜெல்லாம் செய்து முடிக்கப்பட்டதற்கு பிறகுதான் அவர்களுடைய வாழ்க்கை நிறைவு பெறும் என்ற செய்தியை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோமே. ஆக எல்லா நபிமார்களுடைய சுன்னத்தாக அமைய பெற்றிருக்கிற பல்வேறு சமூகங்களுக்கு மீது கடமையாக்கப்பட்டிருந்த இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியம் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் ஆதரவு வைக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த மாதிரியான நசீபை பெற்றவர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆரோக்கியம் இருக்கின்ற போதே சிறு வயதிலேயே அந்த பாக்கியத்தை நிறைவேற்றக்கூடிய பெருமக்களாக நம் அனைவர்களையும் இறைவன் தேர்வு செய்வானாக. இந்த ஆண்டு ஹஜ்ஜு செய்யக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய பயணத்தையும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பாகவும் எளிமையானதாகவும் ஆக்கி அவர்கள் ஊருக்கு திரும்பி வருகிற போது அன்று பிறந்த பாலகனை போன்று பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்ட புனிதர்களாக திரும்பி வருகிற பாக்கியத்தை அல்லாஹு தஆலா அனைத்து ஹாஜிகளுக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.